அறிவியல் இல்லாத உலகம் ஆன்மா இல்லாத உலகம். சின்ன வயதிலேயே நாம் படிக்கிற கல்வியை வாழ்க்கையில் செயல்படுத்தி பார்க்க வேண்டும் என்கிற முனைப்பை தூண்டுவதற்குத்தான் அறிவியல் கண்காட்சி. எல்லா மாணவர்களிடமும் ஆற்றல் இருக்கிறது, ஆனால் நாம் தான் ஆற்றல் இல்லை என்று நினைத்துக் கொள்ளுகிறோம். இரண்டு தீர்க்க முடியாத கணக்குகளை நான் கரும்பலகையிலே எழுதி வைத்திருந்தேன், அதை நீ தீர்த்து விட்டாய் என்று. படிப்பது என்பது மதிப்பெண்களுக்காக அல்ல. உங்களுக்கு ஒரு வசதி இருக்கிறது, எங்கள் காலத்தில் இல்லாத வசதி அது. இன்று ஆசிரியர்களே பல பள்ளிக்கூடங்களில் முதல் நாள் அன்று தேர்வுக்கு படிப்பதைப் போல படித்துவிட்டுத்தான் சென்று பாடம் நடத்துகிறார்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
அறிவியல் இல்லாத உலகம் ஆன்மா இல்லாத உலகம், உருவமில்லாத உலகம் அறிவியல் இல்லாத உலகம், வண்ணமில்லாத உலகம் கலை இல்லாத உலகம். கலை இல்லாத உலகத்தை நினைத்தே பார்க்க முடியாது. ஏனென்றால் கலை இல்லாத உலகம் அலையில்லாத கடல், தலையில்லாத உடல், இலையில்லாத மரம், சிலையில்லாத மண்டபம், விலையில்லாத பொருள். எனவே கலையும் தேவை, அறிவியலும் தேவை. இரண்டும் சேர்கிற போதுதான் மானுடம் தழைக்க முடியும். அறிவியல் சாதனம் ஒன்றை வாங்குகிற போது கூட அழகாக இருக்கிறதா என்கிற கலை உணர்வோடு தான் நாம் வாங்குகிறோம். அவலட்சணமான ஒரு பொருளை நாம் வாங்குவது இல்லை. நீங்கள் கைபேசி கடைக்கு சென்றால் இந்த கைபேசி நன்றாக பணியாற்றுமா என்று மட்டும் பார்ப்பதில்லை. அது அழகாக இருக்கிறதா, அதன் வண்ணம் பிடித்திருக்கிறதா என்றெல்லாம் பார்த்துத்தான் அதை வாங்குகிறோம். ஏனென்றால் கலையும் தேவை, அறிவியலும் தேவை. மானுடம் வளர்வதற்கும் மானுடம் தழைப்பதற்கும் அறிவியல் பார்வையும் தேவை, கலையின் அழகுணர்வையும் தேவை என்பதைத்தான் நீங்கள் உணர வேண்டும். இந்த அறிவியல் கண்காட்சி நடக்கிறது என்று சொன்னால் இதிலே மாணவர்களுடைய அறிவியல் நுட்பத்தை, அவர்களுக்கு இருக்கிற அறிவியல் ஆர்வத்தை கூர்மைப்படுத்துவதற்காக இது நடத்தப்படுகிறது. சின்ன வயதிலேயே நாம் படிக்கிற கல்வியை வாழ்க்கையில் செயல்படுத்தி பார்க்க வேண்டும் என்கிற முனைப்பை தூண்டுவதற்குத்தான் அறிவியல் கண்காட்சி. இந்த அறிவியல் கண்காட்சியிலே வைக்கப்பட்டிருக்கிற பொருள்களை சில மாணவர்கள் வடிவமைத்திருப்பார்கள். அதை எல்லா மாணவர்களும் பார்த்து அவற்றை கேட்டு தெரிந்து கொண்டு பிறகு சென்று அவை எப்படி செயல்படுகிறது என்பதை நீங்களே இணையத்திலே பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும்.
வெறுமனே பார்ப்பதற்காக அல்ல. அவற்றை அறிந்து கொண்டால் நீங்கள் உங்கள் பாடத்தை தெளிவாக புரிந்து கொள்வது ஒரு புறம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் உங்களுடைய படைப்பு திறன் விரிவுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. எல்லா மாணவர்களிடமும் ஆற்றல் இருக்கிறது, ஆனால் நாம் தான் ஆற்றல் இல்லை என்று நினைத்துக் கொள்ளுகிறோம். டான்சிங் என்கிற ஒரு மாணவர், அவர் வகுப்புக்கு சென்றார். சற்று தாமதமாக சென்றார். அன்று அவருடைய ஆசிரியர் 2 கணக்குகளை கரும்பலகையிலே எழுதி வைத்திருந்தார். அந்த மாணவர் பார்த்தார், இது வீட்டு பாடம் போல இருக்கிறது என்று எழுதி கொண்டு போய்விட்டார். பிறகு அதை தீர்க்க முயற்சி செய்தார். கடினமான கணக்குகள். இரவு பகலாக உட்கார்ந்து அரும்பாடுபட்டு அந்த 2 கணிதங்களையும் தீர்த்து விட்டார். பிறகு அதை எழுதி கொண்டு போய் வீட்டு பாடத்தை ஆசிரியரிடம் சமர்ப்பித்து விட்டு வந்து விட்டார். 2 நாட்கள் கழித்து நள்ளிரவில் கதவு தட்டுகிற சத்தம் கேட்டது. அந்த மாணவர் திறந்து பார்த்தார், ஆசிரியர் நின்றிருந்தார். அவரை இழுக்க கட்டிப்பிடித்துக் கொண்டார். எதற்காக கட்டிப்பிடிக்கிறீர்கள் என்று கேட்டபோது, 2 தீர்க்க முடியாத கணக்குகளை நான் கரும்பலகையிலே எழுதி வைத்திருந்தேன், அதை நீ தீர்த்து விட்டாய் என்று. நானா? நான் அவற்றை வீட்டு பாடம் என்றல்லவா நினைத்து தீர்த்தேன். தீர்க்க முடியாத கணக்கு என்று நினைத்திருந்தால் என்னால் தீர்த்திருக்க முடியாது. ஆனால் வீட்டு பாடம் என்று நினைத்ததால் தீர்க்க முடியாத கணக்கை கூட தீர்க்க முடிந்து விட்டது. காரணம், பல நேரங்களில் நாம் படிப்பது சுய சிந்தனையை அமுக்கி விடுவதாக இருக்கிறது. மாணவர்களிடம் இயல்பாக இருக்கிற அந்த அக்கறையை படிப்பது மழுங்கடித்து விடக்கூடாது என்பதுதான் என்னுடைய அக்கறை. ஒருவர் கடைக்கு சென்று சமைப்பதற்காக பொருள் வாங்கி வந்தார். அவையெல்லாம் ஒரு டின்னிலே இருந்தன. ஒரு டின்னை எப்படி திறப்பது என்பதற்கான அந்த குறிப்புகளை அவர் படித்துக் கொண்டிருந்த போது எழுத படிக்கவே தெரியாத அவருடைய வேலையால் என்னமோ செய்து அதை திறந்து விட்டார். உடனே அவர் கேட்டார், நீ எப்படி திறந்தாய், நான் குறிப்புகளை வாசித்துக் கொண்டிருந்தேனே என்று. நாங்கள் எழுத படிக்க தெரியாதவர்கள், எனவே எங்கள் மூளையைத்தானே நாங்கள் பயன்படுத்த வேண்டும், உங்களைப் போல படித்து கொண்டு நாங்கள் திறக்க முடியாதே என்று. ஏனென்றால் எழுத படிக்க தெரிவது பல நேரங்களில் மூளையை பயன்படுத்த முடியாமல் செய்து விடுகிறது என்பதுதான் வருத்தமான நிகழ்வு. எனவே இந்த அறிவியல் கண்காட்சியிலே நீங்கள் பார்க்கிற அத்தனை சாதனங்களை பற்றியும் ஆர்வமாக கேளுங்கள். அவற்றை வீட்டுக்கு சென்று பரிசீலனை செய்யுங்கள், அதிகமாக கற்றுக்கொள்ளுங்கள். இதே சாதனத்தை நீங்கள் வடிவமைத்தால் எப்படி செய்து இருக்கலாம் என்று சிந்தித்து பாருங்கள். அப்போதுதான் இந்த அறிவியல் கண்காட்சியினுடைய அந்த நோக்கம் முற்று பெறும் என்பதை உணருங்கள். படிப்பது என்பது மதிப்பெண்களுக்காக அல்ல.
எல்லா கல்வி நிறுவனங்களிலும் இன்று மதிப்பெண்களை நோக்கி நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அது தவிர்க்க முடியாததாக ஆகிவிட்டது. ஆனால் மதிப்பெண்களை தாண்டி ஒரு நோக்கம் இருக்கிறது. சாப்பிடுவது என்பது பசிக்காக என்பது மேலோட்டமாக பார்க்கிற ஒரு பொருள். ஆனால் உண்மையில் நம் உடலுக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சாப்பிடுகிறோம். அதை போல படிப்பது என்பது மதிப்பெண்களுக்காக மட்டும் என்பது மேலோட்டமான ஒரு பார்வை. அதை தாண்டி படிப்பு என்பது நம் அறிவை விருத்தி செய்வதற்கும், தொடர்ந்து தேட வைப்பதற்கும், நம்மை நாமே அறிந்து கொள்வதற்கும், இந்த உலகத்தை புரிந்து கொள்வதற்கும், சக மனிதனை நேசிப்பதற்கும், மனிதநேயத்தை வளர்ப்பதற்கும், இறுதியாக நம்மால் முடிந்த அளவிற்கு இந்த உலகை இன்னும் அழகாக்குவதற்காகவும். படித்துவிட்டு இயற்கையை சிதைத்தால் அந்த படிப்பினால் பயனில்லை. சுற்றுச்சூழலை நொறுக்கிவிட்டு நாம் முன்னேறினால் பட்டங்களால் பயனில்லை. நாம் படித்துவிட்டு ஒரே ஒரு மரத்தை நட்டால் கூட நம் படிப்பு நிறைவாகி விடுகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஏதேனும் ஒரு குளத்தை சுத்தப்படுத்தினால் இந்த உலகத்திற்கு நாம் தொண்டாற்றியவர்களாக இருப்போம். எனவே படிப்பின் மூலம் நாம் மதிப்பெண்களை தாண்டி சிந்திப்பதற்கு இந்த அறிவியல் கண்காட்சி உங்களுக்கு ஒத்தாசை செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அடுத்ததாக ஒரே ஒரு கருத்தை நான் உங்களிடம் கூற விரும்புகிறேன். உங்களுக்கு ஒரு வசதி இருக்கிறது. எங்கள் காலத்தில் இல்லாத வசதி அது. எங்கள் காலத்தில் வேளாண்மை படிக்கிற போது எங்கள் பல்கலைக்கழகத்தில் கூட கணனி இல்லை. ஒரு முறை ஏதோ வேறொரு பல்கலைக்கழகத்திற்கு அழைத்து சென்று கணனியை காட்டினார்கள். அது மிகப்பெரிய கணனி, ஓர் அறையையே அடைத்து கொண்டிருந்தது. எங்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. கணனியை தரிசித்து விட்டு வந்தோம். ஆனால் இன்று உங்கள் ஒவ்வொருவரிடமும் ஒரு கணனி இருக்கிறது, மடிக்கணனி இருக்கிறது, சிலரிடம் வீட்டிலே கணனி இருக்கிறது. எல்லாவற்றையும் அறிந்து கொள்ளுகிற வாய்ப்பு இருக்கிறது. மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் இடையே சில நேரங்களில் விவாதம் கூட நடப்பது உண்டு. கணினி ஆணா பெண்ணா என்று. ஆண் மாணவர் சொன்னார், கணனி பெண்தான், ஏனென்றால் எதையும் எளிதில் மறப்பதில்லை, எனவே அது பெண்ணாகத்தான் இருக்க முடியும் என்று. அதற்கு பெண் சொன்னார், ஆணாகத்தான் இருக்க முடியும், ஏனென்றால் தலையை திருப்பினால்தான் அதில் என்ன நடக்கிறது என்பதை கவனிக்க முடியும், எனவே அது ஆணாகத்தான் இருக்க முடியும் என்று. இன்று ஒவ்வொரு மாணவனிடமும் கணனி இருக்கிறது. கணனியை எளிதாக கையாள முடியும். ஒரு கூட்ட சென்று ஒரு தகவலை நான் சொல்வதற்கு முன்பு அங்கே இருக்கிற மாணவர்கள் தயாராகி விடுகிறார்கள்.
கையிலே இருக்கிற அந்த கைபேசியில் இணையத்தின் மூலம் நான் சொல்கிற தகவல்கள் சரியா என்று பார்க்கிற அளவிற்கு அவர்கள் விவரம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இன்று ஆசிரியர்களே பல பள்ளிக்கூடங்களில் முதல் நாளன்று தேர்வுக்கு படிப்பதைப் போல படித்துவிட்டுத்தான் சென்று பாடம் நடத்துகிறார்கள். மாணவர்கள் முதல் நாளன்றே படித்துவிட்டு வந்து விடுகிறார்கள். பேராசிரியரிடம் அவர்கள் சில கேள்விகளை கேட்கிற போது அவர்களே தடுமாறுகிற அளவிற்கு அவர்கள் செய்திகளை வைத்திருக்கிறார்கள். அத்தனை தகவல்கள் இன்று இருக்கின்றன. 2000 ஆண்டுகளாக எவ்வளவு தகவல்களை நாம் திரட்டினோமோ அந்த தகவல்களை இன்று 2 நாளிலே திரட்டிவிட முடியும் என்பதுதான் அறிவியலுடைய சாதனை. அறிவியல் சாதனை புரிந்திருக்கிறது. உங்களிடம் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். கைபேசி என்பது செங்கல் பெரிது இருந்தது 30 ஆண்டுகளுக்கு முன்பு. அது பணக்காரர்களிடம் இருக்கிற ஒன்று, சோலை போன்றவர்கள் தான் வைத்திருக்க முடியும். ஆனால் இன்று சோலையிலே அமர்ந்திருப்பவர்களும் வைத்திருக்க முடியும். ஒரு காலத்தில் திரை நட்சத்திரங்கள் தான் கைபேசியை பயன்படுத்த முடியும். இன்று திரையரங்கை பெருக்குகிறவர்கள் கூட கைபேசியை பயன்படுத்த முடியும். அதை சாத்தியமாக்கி காட்டியது அறிவியல். கணனி என்பது சில பல்கலைக்கழகங்கள் இருந்ததை உங்கள் வீட்டிற்கு கொண்டு வந்தது அறிவியல், தொழில்நுட்பம். சிலருக்கு மட்டுமே எல்லாம் கிடைக்கும் என்கிற நிலைமையை மாற்றி அறிவை பொது உடைமையாக்கியதில் அறிவியலின் பங்கு அதிகம் என்பதை நான் உணர்த்த விரும்புகிறேன்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.